ஸ்ராவகர் என்கிற இந்த சுபாவத்தை அடைபவர் சத்திய தர்மத்தை கேட்பவரைத்தான் இருக்க முடியும். சத்திய தர்மம் கேட்காதவர், சத்திய தர்ம போதனைகளை கேட்காதவர் ஸ்ருத்தவத் ஆரிய ஸ்ராவகராக முடியாது. அப்போது ஸ்ருத்தவத் ஆரிய ஸ்ராவகர் எந்த சத்தியத்தை கேட்கிறார் என்றால் படிக்க சமுபாத தர்மத்தை, மனம் உருவான விதத்தை பகவான் புத்தர் கூறிய கயாசிசி போதி மூலையில் இந்த படிக்க சமுபாத தர்மத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்தார்கள், புத்த சுபாவத்தை அடைந்தார்கள், திரைலோகநாத சம்மா சம்புத்த என்ற நிலையை அடைந்தார்கள், புத்த சுபாவத்தை அடைந்தார்கள். இப்போ பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவத்தை அடைந்து அப்போ இந்த படிக்க சமுபாத தர்மத்தை தான் போதனை செய்தார். மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். அப்போது உலகம் உண்மையென நம்பி அந்த உலகில் இரண்டு பக்கங்களில் வாழும் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்ற இரண்டு பக்கங்களில் வாழும் அஸ்ருத்தவத் புதக்ஜன மித்யாதுஷ்டிக உம்மத்துக்க மனிதர் இந்த தர்ம போதனையில் தான், படிச்ச சமுபாத தர்ம போதனையில் தான் அவர் அந்த துஷ்டியிலிருந்து மீள்வார். அப்போ துஷ்டியிலிருந்து மீள்வதற்கு அவர் அவருக்கு கேட்கணும், அவர் கேட்கணும் அந்த துஷ்டிகளில் இருந்து மீண்ட சத்தியத்தை. அதாவது இரண்டு பக்கங்கள் என்பது வந்து உண்மை, அது வந்து துஷ்டி, அது வந்து ஆத்மா ஆன்மா என்ற துஷ்டியில் இருக்கிறனால தான் அவர் இரண்டு பக்கங்களிலும் உண்மையினை நம்பி மனதின் மாயைக்குள்ளே வாழ்கிறார். இப்போ மனதின் மாயைக்குள்ளே வாழும் இவருக்கு தெரிய மாட்டேங்குது, இவர் நான் மனதில் மாயையில் தான் இருக்கிறேன் என்று அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போது நான் தான் சரி என்ற துஷ்டியில் அவர் இருக்கிறார். இந்துவை எடுத்துக்கொண்டாலும், கிறிஸ்தவரை எடுத்துக்கொண்டாலும், இஸ்லாமியரை எடுத்துக்கொண்டாலும், பௌத்தரை எடுத்துக்கொண்டாலும் நான் தான் சரி என்று நினைத்து கொண்டு அவர் இருக்கிறார். காரணம் என்னென்னா அவர் இருப்பது அறியாமையில். இப்போ அறியாமையில் இருக்கும் இந்த மனிதன் இருப்பது வந்து இந்த மனதின் மாயைக்குள்ளே, அப்போது ஆத்ம துஷ்டியில், அப்போது ராக தேச மோகம் என்ற அந்த ஆசை கோபம் மாயைக்குள்ளத்தான் இவருடைய பயணம் போய்கொண்டிருக்கிறது. இப்போ இந்த பயணத்தை நிறுத்தத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்தார்கள். படிச்ச சமுபாத தர்மம், மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி. அப்போ இந்த ஆன்மா உருவான விதம் பற்றி தர்ம போதனைகளை கேட்கும் போது அவருக்கு இதை கேட்ட கேட்க கேட்க இது சத்தியத்தை உணரத் தொடங்குவார். இந்த கேட்க கேட்க புரிந்து கொண்டு இதை கேட்டு புரிந்து கொண்டு இதை உணரத் தொடங்குவார். அப்போது அவருக்கு காணும் இடத்தில் அவருக்கு தெரிவது சத்தியமாக இருக்கும், கேட்கும் இடத்தில் அவருக்கு தெரிவது சத்தியமாக இருக்கும், உணரும் இடத்தில் அவருக்கு இரு தெரிவது சத்தியமாக இருக்கும். அப்போது இந்த இந்த சுத்தவத் பாவைக்குள்ளத்தான் இவை எல்லாமே அடங்கி இருக்கிறது. இது கல்யாணமித்ரவின் செய்தியில் தான், பணிவிடையில் தான் எல்லாமே இருக்கிறது. கல்யாணமித்ரவின் செய்தி இல்லாமல், இந்த பணிவிடை தெரிந்து கொள்ளாமல் யாருக்குமே பகவான் புத்தர் சென்ற வழியில் செல்ல முடியாது. அது உண்மையான தர்மமாகாது, அது சத்திய தர்மமாகாது. அப்போது கல்யாண மிச்ச என்றால் கல்யாண மிச்ச என்றால் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்தவர் அவர்தான் கல்யாணமிற்ற. அப்போது அவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்திருக்கணும். ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடையாத ஒருவர் கல்யாணமிச்சவாக முடியாது. அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்திருக்கணும். அப்படி அடையாமல் அவருக்கு இந்த சத்தியத்தை போதனை செய்ய முடியாது, அவருக்கு இந்த போதனைகளை வழங்க முடியாது. ஏனென்றால் இது இருப்பது ஆத்ம கோணத்தில் அல்ல, அனாத்ம கோணத்தில். அனாத்ம தர்மம் இது. இப்போ அனாத்ம தர்மத்தை உள்வாங்கிக் கொள்ளாமல், அவர் இதை புரிந்து உணராமல், பிரத்யட்சம் அடையாமல் அவர் போதனை செய்வாரானால் அது அனாத்ம தர்மமாகாது. இப்போ அனாத்ம தர்மத்தை போதனை செய்யும் கல்யாணமிற்ற கல்யாணமிச்சவின் செய்தியில் தான் சத்திய தர்மம் இருக்கிறது. அப்போது சத்திய தர்மத்தை போதனை செய்யும் ஒருத்தர் இருக்க முடியாது. ஒருத்தரால் இந்த ஒரு ஒரு நபரால் ஒரு மனிதனால் இந்த சத்தியத்தை போதனை செய்ய முடியாது. அவர் இந்த சத்தியத்தை உள்வாங்கி கொண்ட புத்த சுபாவத்தை அடைந்திருக்கணும். கல்யாணமிச்ச என்றால் அவர்தான். கல்யாணமிச்ச என்றால் ஒரு நபர் கிடையாது. ஒரு மனிதனோ இறைவனோ ஆண்டவனோ அல்லாவோ கடவுளோ யாருமே அங்கே இருக்க முடியாது. எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீண்ட சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போ புத்த சுபாவத்தை அடைந்த ஒருவரால் தான், ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்த ஒருவரால் தான் இந்த பணிவிடையை, இந்த செய்தியை இன்னொருத்தருக்கு சொல்ல முடியும். அப்போ அப்படி சொல்வாராக இருந்தால் அவர் அவ அப்போ அவர் அந்த ஆத்ம கோணத்தில் அல்ல அவர் சொல்வது, அனாத்ம கோணத்தை சத் அவர் பிரத்யக் அவருக்குள் பிரத்யக்ஷம் அடைந்ததை தான் அவர் சொல்வார். அப்போ அது புத்த தர்மமாகும், இதுதான் சத்திய தர்மமாகும். அப்போது இதை யாரையும் கஷ்டத்தில் போடும் நோக்கத்தில் அல்ல அது போதனை செய்யப்படுவது. யாரையும் துஷ்டியில் கோர்ப்ப கோர்க்கணும் என்ற நோக்கத்தில் அல்ல அந்த தர்மம் போதனை செய்யப்படுகிறது. அவர் அடைந்த நிலையை அவர் நிர்வாணம் அடைந்து விட்டால் என்றால் அந்த நிர்வாணம் அடையும் வழியைத்தான் அவர் வலியுறுத்துவார். இப்போ பகவான் புத்தர் அவர்கள் செய்தது இதைத்தான் இதைத்தான் செய்தார், இதைத்தான் சொன்னார். அப்போது கல்யாணமிச்ச சேவனைய சத்தர்ம சிரவணைய யோனிசோ மனசிகாரிய தம்மானு தம்ம பிரதிபதாவை என்கிற இந்த முறை முறையான வழியில் நாங்கள் பயணிக்க வேண்டும். முறைப்படி செல்ல வேண்டிய பயணம் ஒன்று இங்கே இருக்கிறது. அதுதான் முதலில் நாங்கள் கல்யாணமிச்சவின் நட்பை ஏற்படுத்தி கல்யாணமிச்சவிடம் நட்பை ஏற்படுத்தி கொள்ளணும். நட்பு என்பது வந்து ஒரு நபரிடத்தில் நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் நட்பு கிடையாது. இது இருப்பது சத்திய தர்ம போதனையில். சத்தியத்தை எங்கே கேட்கிறோமோ அந்த சத்திய தர்மம் தான் இங்கே கல்யாணமிச்ச. ஒரு நபர் கிடையாது இதுக்கு. இது நான் தான் போதனை செய்கிறேன் என்ற துஷ்டியில் இருந்து கொண்டு நான் போதனை செய்வேன் என்றால் அது புத்த தர்மமாகாது, அது கல்யாணமிச்ச தர்மமாகாது. கல்யாணமிச்ச என்றால் பகவான் புத்தர் அவர்கள் பரிநிர்வாணம் அடையும் போது அடைய இடத்துல ஆனந்த தேரர் ஒரு கேள்வியை கேட்கிறார். புத்தர் அவர்கள் சொல்கிறாரு, உங்களுக்கு ஏதாவது கடைசியில் ஏதாவது இங்கே கேட்கணும் சொல்லி நினச்சிங்க சொன்னால் அதை கேளுங்க அப்படின்னு சொல்லி பகவான் புத்தர் அவர்கள் கேட்கிறார், சொல்கிறார். சொல்லும்போது ஆனந்த அவர்கள் பகவான் புத்தரிடம் கேட்கிறார், சுவாமி, நீங்கள் தான் எங்களை இவ்வளோ காலம் வழி நடத்தி கொண்டு வந்தீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு கல்யாண மிச்சவாக குருவாக இருந்தீங்க. அப்போது நீங்கள் இந்த பரிநிர்வாணம் அடைந்ததன் பிறகு எங் இந்த புத்த சாசனத்தில் யாரை நாங்கள் இதற்கு தலைமைத்துவத்தை யாருக்கு கொடுக்கிறது, இதில் யார் கல்யாண மிச்ச, யார் இதை வழி நடத்துவது, யாரை நாங்கள் இதற்கு தலைமைத்துவத்தை கொடுத்து அவர் யார் பின்னுக்கு நாங்கள் எப்படி போகணும் அப்படின்ற கேள்வியை கேட்குறாரு ஆனந்த் அவர்கள். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இங்கே சொல்கிறாரு, ஆனந்த, கல்யாண மிச்ச என்றால் ஒரு நபரோ ஒரு மனிதனோ கிடையாது, தர்மம் தான் கல்யாண மிச்ச, இந்த சத்திய தர்மம் தான் கல்யாண மிச்ச. அப்போ சத்திய தர்மத்தை யார் போதை போதனை செய்கிறார்களோ அங்கே தான் இருக்கிறது கல்யாண மிச்ச சேவனை. இப்போ கல்யாண மிச்ச என்பது வந்து ஒரு நபர் கிடையாது, தர்மம் தான் கல்யாண மிச்ச, தர்மம் தான் இங்கே தலைமைத்துவம், தர்மம் தான் இங்கே தலைமைத்துவத்துக்குள் இருக்கிறது. இதற்கு தர்மத்தை ஏற்றுக்கொண்டு அவர் தர்மத்தை உள்வாங்கிக் கொண்டு அதை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்தால் அவர் இருப்பது தர்ம கல்யாணமிச்ச தர்ம தர்மத்தில் அவர்தான் சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டவர், அவர் புத்த சுபாவத்தை அடைந்தவர். அப்போ புத்த சுபாவத்தை அடைந்த போது அங்கே கடவுளும் இல்லை, மனிதனும் இல்லை, இறைவனும் இல்லை, ஆண்டவனும் இல்லை, அல்லாவும் இல்லை, பிராமணும் இல்லை, யாருமே அங்கே இல்லை. அப்போ எல்லா துஷ்டிகளில் இருந்தும் மீண்ட சுபாவம் புத்த சுபாவம். அப்போ புத்த சுபாவத்தை அடைந்தவர் தான் கல்யாணமிற்ற. இப்போ அவர் இட அவரிடத்திலுமிருந்து வரும் செய்தியானது தான் கல்யாணமிற்றவின் செய்தி, அது வந்து சத்திய தர்மமாகும். அப்போ அதை தான் சத்திய தர்மம் தான் எங்களுக்கு இங்கே கல்யாணமிற்ற சத்திய தர்மம் தான் இந்த சாசனத்தின் தலைமைத்துவம். தலைமைத்துவம் இருப்பது புத்த சாசனத்தில் ஒரு நபரிடத்தம் நபரிடத்திலும் அல்ல, எந்த ஒரு நபரிடத்திலும் அல்ல, எந்த புத்தகத்திலும் அல்ல, இருப்பது ச சத்திய தர்மம். சத்திய தர்மத்தில் தான் கல்யாணமிற்றவின் செய்தி இருக்கிறது. அதை புரிந்து உணர்ந்தவரால் தான் அதை போதி போதனை செய்ய முடியும். அப்படி போதனை செய்ய முடியாதவர் கல்யாணமித்திரவாக மாட்டார். அவர் இருப்பது துஷ்டியில் என்றால் அவருக்கு இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்ய முடியாது, அது ஒரு காலம் நடக்காது. ஏனென்றால் துஷ்டியில் இருப்பவர் அவருக்கு தெரிஞ்சதை தான் அவர் சொல்லி கொண்டிருப்பார். ஆனால் இங்கே வந்து அவருக்கு தெரிஞ்ச சத்திய தர்மத்தை புரிந்து உணர்ந்தவர் அவருக்கு தெரிஞ்சதல்ல அவர் சொல்கிறார். அவர் சொல்வது சத்தியத்தை, உண்மையை, யதார்த்தத்தை. அப்போது இந்த சத்தியம்தான் கல்யாணமிற்று என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது அப்போ கல்யாண மித்ர சேவனைய சத்தர்ம சிரவணைய சத்த கல்யாண மித்ரவின் நட்பில் நாங்கள் சத்திய தர்மத்தை கேட்கணும். அப்போ இந்த புத்தோத்பாத யூடியூப் சேனல் தான் உங்களுக்கு கல்யாண மித்ர. இந்த புத்தோத்பாத யூடியூப் சேனல் தான் உங்களுக்கு கல்யாண மித்ர. அப்போ அதனிலிருந்து கேட்கும் தர்மம் தான் சத்திய தர்மம். அப்போது இங்கே ஒரு நபர் கிடையாது, இங்கே ஒரு மனிதன் கிடையாது, இதை சொல்லும் ஒருத்தர் இங்கே இல்லை. அப்போது இங்கே சுபாவ தர்மத்தின் செய்தி தான் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. இந்த சுபாவத்தின் சத் செய்தி இங்கே வருகிறது. அதை நீங்கள் கேட்டு நீங்கள் இதை நடைமுறையில் கையாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் உண்மை என உங்களால் உணர முடியுமாக இருந்தால், இதான் சத்தியம் என்று உங்களால் உணர முடியுமாக இருந்தால், அப்போது நீங்களும் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்த ஆரிய ஸ்ராவகர் என்ற நிலையை அடைவீங்க. அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய வழியில் வருபவர் இவர்தான் சங்க என்ற இவர்தான் சங்க என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இந்த சங்கத்தில் இணைபவர் ஒருத்தர் கிடையாது.